அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பூஜை அறையில் நம்ம வைத்திருக்கக்கூடிய அந்த தண்ணீரில் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து வைத்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிச்சயமாக அதிகரிக்கும், கடாட்சமும் நிச்சயம் நிறையும். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். யாருடைய வீட்டுடைய பூஜை அறையிலையுமே கண்டிப்பாக ஒரு சொம்புல தண்ணீர் வைத்திருப்பீங்க. அந்த தண்ணீரோடு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் நீங்கள் சேர்த்து வைத்து பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை விஷயங்களையும் எதிர்மறை எண்ணங்களையும் அது வெளியேற்றி உங்கள் வீட்டையே அது தெய்வீகமாக வைத்திருக்கும். அப்போது எந்த இடத்துல தெய்வீகம் அதிகமாக இருக்கிறதோ கண்டிப்பாக அப்போது நமக்கு எல்லா நல்ல விஷயங்களும் நம்ம வீட்டுக்கு தேடி வரும். வாழ்க்கையிலுமே எல்லா சந்தோஷங்களும் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து எல்லா விதமான மகிழ்ச்சியும் வந்து நமக்கு நிச்சயம் கிடைக்கும். சரிங்க, அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு சொம்பு, அந்த சொம்பு வந்து பித்தளை சொம்பாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பித்தளை சொம்பு எடுத்துட்டு அதில் தண்ணீர் நல்லா நிரப்பிக்கோங்க. அதில் வந்து ஒரு சிட்டிகை நீங்கள் வந்து மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் அப்படிங்கிறது வந்து மங்களகரத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை விஷயங்களையும் அது வந்து வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு பொருள் தான் மஞ்சள். அதனால மஞ்சள் வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதோடு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் இருந்ததுல மகாலட்சுமி தேவியே குடிக்கொள்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பச்சை கற்பூரம் நம்ம வந்து வைக்கிறோம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி தேவியுடைய ஒரு முக்கியமான பொருட்கள்ல இதுவும் ஒன்று தான். அதுக்கப்புறமா நீங்க துளசி இலை, அந்த துளசி இலையும் இதில் போட்டு வைத்துக்கோங்க. நீங்கள் துளசியை செவ்வாய் வெள்ளியில் பறிக்காம நீங்கள் முந்தைய நாள்லையே பறித்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த சொம்புல நீங்கள் போட்டு வைத்துக்கோங்க. இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து பூஜை அறையில் அந்த தண்ணீரை நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை விஷயங்களையும் வந்து வெளியில் அனுப்ப ஆரம்பிக்கும். நேர்மறை விஷயங்கள், அதாவது தெய்வீகம், தெய்வ சக்திகள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் சங்கடங்களும் நிச்சயமாக நீங்கி உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு வெளிச்சம் பிறக்க ஆரம்பிக்கும். சுற்றி இருக்கிற அந்த இடம் வந்து நேர்மறையாக இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் எல்லாமே நேர்மறையாக நமக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். நம்ம காலையில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே அங்கே இருக்கட்டும். காலையில் அதுக்கப்புறம் புதன்கிழமை காலையில் எழுந்ததும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த தண்ணி தீர்த்தமாக மாறி இருக்கும். அந்த தீர்த்தத்தை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்கள் வீட்டில் தெளித்து விட்டுட்டு மீதம் இருந்துச்சு அப்படின்னா அது கால்படாத இடத்துல நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். உங்கள் வீட்டையே தெய்வீகமாக வைத்திருக்கும். கண்டிப்பாக தெய்வத்துடைய கடாட்சமும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிறையும்.